வணக்கம். நம்ம எல்லாரும் தினமும் ஒரு பெரிய பிரச்சனையோட போராடிட்டு இருக்கோம். அதுதாங்க தகவல் பெருவெள்ளம், அதாவது இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட். டேனியல் லெவிடினோட தி ஆர்கனைஸ்ட் மைண்ட் புத்தகத்தை வச்சு இந்த சவாலை எப்படி ஜெயிக்கலாம், நம்ம மனசை எப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, கார் சாவிய எங்க வச்சோன்னு வீடு பூரா தேடின அனுபவம் உண்டா? இல்ல ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட்டையே சுத்தமா மறந்திருக்கீங்களா? அடடா, இது உங்களுக்கு மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல, நம்ம எல்லாருக்குமே இது நடக்குது. ஆனா ஒரு நிமிஷம், இது நிஜமாவே நம்ம தப்பா?
உண்மையான காரணம் என்ன தெரியுமா? நம்ம மூளைக்குள்ள தினமும் கொட்டப்படுற தகவல்களோட அளவுதான். முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு நம்ம மூளை பல மடங்கு அதிகமா வேலை செய்ய வேண்டியிருக்கு. இதனால தான் நாம அடிக்கடி மறக்கிறோம், ஒரு விதமான மனச்சோர்வுக்கும் ஆளாகிறோம்.
சரி, இந்த தகவல் வெள்ளத்திலிருந்து தப்பிக்க என்னதான் வழி? ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, நம்ம இதுக்காக ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். அதுக்கு பதிலா நம்ம மூளைக்கு வெளியில இருக்கிற சில கருவிகளை ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணாலே போதும். வாங்க, அதோட முதல் படியில இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஒரு தடவை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிட்டயே அவரோட ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆனா அவருக்கு அது தெரியல. ஒரு நோட் புக்கை பார்த்து தான் சொல்லியிருக்காரு. ஏன் இப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் ரொம்பவே ஆச்சரியமானது. எளிதா ஒரு இடத்துல இருந்து எடுக்கக்கூடிய தகவலை எதுக்காக நான் என் மூளையில போட்டு அடைச்சு வைக்கணும்னு கேட்டாராம். பாத்தீங்களா, இதுல ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு.
ஐன்ஸ்டீன் செஞ்ச இந்த விஷயத்துக்கு ஒரு பேர் இருக்கு, மூளை விரிவாக்குகள், அதாவது பிரெயின் எக்ஸ்டெண்டர்ஸ். ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், செய்ய வேண்டிய வேலைகள், இப்படி எல்லாத்தையும் ஒரு நோட் புக்லயோ இல்ல ஒரு ஆப்லயோ எழுதி வச்சிடுறது தான். இப்படி செய்யும்போது நம்ம மூளைக்கு இருக்கிற தேவையில்லாத பாரம் தானா குறைஞ்சிடுது, இல்லையா?
சரி, இது எப்படி செய்யறது? ரொம்ப ஈஸி. உங்களுக்கு பிடிச்ச ஒரு கருவி, அது ஒரு நோட்புக்கா இருக்கலாம், இல்ல ஒரு ஆப்பா கூட இருக்கலாம், அதை எடுத்துக்கோங்க. தினமும் நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க மனசுல என்னெல்லாம் ஓடுதோ அதையெல்லாம் அதுல கொட்டிடுங்க. அவ்வளவுதான். அப்புறம் உங்க மூளைய ஃப்ரீயா விட்டுடுங்க. அந்த சிஸ்டம் உங்களுக்காக எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கும்.
ஓகே, இப்போ நம்ம மனசுல இருந்த தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் வெளியெடுத்தாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? நம்ம நேரத்தையும் வேலையையும் இன்னும் திறமையா எப்படி கையாள்றதுன்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு அடிக்கடி தாவிட்டே இருந்தா அதுவே நம்மள ரொம்ப சோர்வாக்கிடும்.
நம்ம மூளைய ரெண்டு மோட்ல வேலை செய்யறதா கற்பனை பண்ணிக்கோங்க. ஒன்னு சிஇஓ மோட். இங்கதான் நாம பிளான் பண்றோம், யோசிக்கிறோம், எது முக்கியம்னு முடிவு பண்றோம். இன்னொன்னு ஒர்க்கர் மோட். இங்கதான் நாம் அந்த பிளான் பண்ண வேலைய செஞ்சு முடிக்கிறோம். பிரச்சனை என்னன்னா, இந்த ரெண்டு மோடுக்கும் நடுவுல அடிக்கடி ஸ்விட்ச் பண்ணிட்டே இருந்தா அது ஒரு ஓடிட்டு இருக்கிற மிஷினை அப்பப்போ ஆஃப் பண்ணி ஆன் பண்ற மாதிரி நம்ம எனர்ஜி மொத்தமும் காலியாயிடும்.
இதுக்கு ஒரு சிம்பிளான தீர்வு இருக்கு. பிளான் பண்றதுக்குன்னு தனியா ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. அதுதான் உங்க சிஇஓ டைம். அப்புறம் அந்த பிளானை செயல்படுத்துறதுக்குன்னு வேறொரு நேரத்தை ஒதுக்குங்க. இது உங்க ஒர்க்கர் டைம். இப்படி பிரிச்சுக்கிட்டா போதும். ரெண்டுக்கும் நடுவுல தாவிக்கிட்டே இருக்கிறத நிறுத்தினாலே உங்க வேலை திறன் பல மடங்கு அதிகரிக்கிறத நீங்களே பாப்பீங்க.
நல்லது, நம்ம மனசை இப்போ கொஞ்சம் ஒழுங்குபடுத்தியாச்சு, நேரத்தையும் எப்படி நிர்வகிக்கிறதுன்னு பார்த்தாச்சு. ஆனா கிரியேட்டிவிட்டி, ஒரு கஷ்டமான பிரச்சனைக்கு புதுசா ஒரு தீர்வை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு நம்ம கவனத்தை எப்படி கையாள்றதுன்னு தான் இப்போ பார்க்க போறோம்.
முதல்ல ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த மல்டி டாஸ்கிங்னு சொல்றாங்களே, அதாவது ஒரே நேரத்துல பல வேலை செய்யறது, அது ஒரு கட்டுக்கதை, சுத்தம் பொய். நிஜத்துல நாம என்ன பண்றோம்னா, ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு ரொம்ப வேகமா தாவுறோம், அவ்வளவுதான். இது தேவையில்லாத மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் தான் உருவாக்கும். கடைசியில வேலையும் ஒழுங்கா நடக்காது.
நம்ம கவனம் ரெண்டு மோட்ல வேலை செய்யும். ஒன்னு, நாம ஒரு வேலையில ரொம்ப ஆழமா முழு கவனத்தோட இருக்கிறது. இன்னொன்னு, நம்ம மனச அதன் போக்குல போக விடுறது, சும்மா பகல் கனவு காண்ற மாதிரி. இப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? கிரியேட்டிவிட்டிக்கு இந்த ரெண்டு மோடுமே ரொம்ப முக்கியம். ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். எப்ப பாரு நூறு சதவீதம் ஃபோக்கஸ்டா இருந்தா நம்ம கிரியேட்டிவிட்டி மொத்தமா காலியாயிடும்.
அதனால அடுத்த தடவை ஒரு கஷ்டமான பிரச்சனையில மாட்டி முழிக்கும்போது அதையே புடிச்சு தொங்கிட்டு இருக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு பிரேக் எடுங்க. எழுந்து ஒரு வாக் போங்க, இல்லைன்னா நல்ல பாட்டு கேளுங்க, இல்லையா சும்மா ஜன்னல் வழியா வெளிய வேடிக்கை பாருங்க. உங்க மனச அப்படி ஃப்ரீயா அலைய விடுங்க. அப்போதான் நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு பிரமாதமான தீர்வு உங்க மனசுல டக்குன்னு தோணும். பாத்தீங்களா, இப்ப நம்ம கிட்ட நம்ம மனச அமைதியா அதே சமயம் திறமையா வச்சுக்கிறதுக்கு ஒரு முழுமையான டூல் கிட்டே இருக்கு.
சுருக்கமா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய மூணே மூணு விஷயங்கள் தான். ஒன்னு, தேவையில்லாத தகவல்களை மூளையிலிருந்து வெளியெடுத்து எழுதிடுங்க. ரெண்டு, பிளான் பண்ற நேரத்தையும் வேலை செய்யற நேரத்தையும் தனித்தனியா பிரிச்சுக்கோங்க. மூணு, முழு கவனத்தோட வேலை செய்யறதுக்கும் மனச ஃப்ரீயா அலைய விடுறதுக்கும் மாத்தி மாத்தி நேரம் கொடுங்க.
நிச்சயமா இந்த கருவிகள் உங்க மனச ஒழுங்குபடுத்த ரொம்ப உதவியா இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள்ல இருந்து முதல் கட்டமா உங்க மூளையில இருக்கிற எந்த பாரத்தை இறக்கி வைக்க போறீங்க? யோசிச்சு உடனடியா செய்ய ஆரம்பிங்க.